ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ammikal, ஆட்டு உரல், அது மட்டும் இல்லாமல் கருங்கல்லால் ஆன சுவாமி சிலைகள் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மடம், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப்பு வந்து இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ், contact number எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இவங்க வந்து நமக்கு வந்து எந்த விதமான பொருளாக இருந்தாலும் நமக்கு வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணுறாங்க. ஸோ எந்த ஊராக இருந்தாலும் இவங்க வந்து ஆன்லைன் அவைலபிள். ஸோ நம்ம வந்து வாங்க என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஓவரால் பார்த்துடலாம். இந்த கடை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கடை இருந்தாலும் நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான கருங்கல்லான கருங்கல்லில் செய்யக்கூடிய எல்லா விதமான ஐட்டமும் இங்கே வந்து கிடைக்கிது. நல்ல ஒரு தரமான பொருளாகவும் இருந்தது. அதே சமயத்தில் ஒரு மலிவான விலை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டி சைஸ்லேருந்தே ஆரம்பிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து என்ன விதமான பொருளாக இருந்தாலும் சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் விழுது வந்து நம்ம வந்து கவுண்டர் டாப்லேயே வைப்போம் இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விதமான சைஸில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நெய் போர்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து சாமியோட படம் போட்ட போர்டாக இருக்கட்டும், நம்ம சொல்கிற சைஸ்லேயும் நம்ம சொல்கிற பிக்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்கிற சாமி படங்களோடு சேர்த்து அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிற சைஸுக்கு தகுந்த மாதிரி ammikal, ஆட்டு உரல் எல்லாமே அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வந்து நம்ம கடைக்கு போனோன்னா நம்ம வந்து சைஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உரல் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட அம்மா அப்பா எல்லாம் வந்து நம்ம வந்து இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளாம் இதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த திருவை கூட ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த பருப்பு இதெல்லாம் போட்டு உளுந்தெல்லாம் போட்டு அரைப்பாங்க இல்லையா, இந்த திருவக்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கைப்பிடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல் நமக்கு வந்து கைப்பிடி வச்சிருந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. இதிலே உங்களுக்கு சின்ன சைஸ்லேயே கிடைக்கிது, ரொம்ப குட்டி சைஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிரைண்டர் வந்து நம்ம ப ஓல்டு மாடலில் இருக்கும் இல்லையா, அந்த கிரைண்டருக்கான கல் கூட இவங்க வந்து செப்பரேட்டாக வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஷாப்பில் பார்த்தீங்கன்னா துளசி மாடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. கரு சிலைகளை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகழகான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நல்ல குட்டி சைஸ் பிள்ளையாராக இருக்கட்டும், பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அம்மனாக இருக்கட்டும், சாய்பாபா சிலையாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து தத்ரூபமாக இருந்தது. முக வடிவமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. அதிகபட்சமான கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் தான் இருந்தாங்க. ஸோ நம்ம வீடாக இருக்கட்டும், நம்ம வந்து பூஜை ரூமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து விநாயகர் வந்து வச்சு வழிபடுவாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. கோவிலுக்கு தேவைப்படுற இந்த மாதிரி நாகம், அதுக்கப்புறம் வந்து அம்மன் சிலைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிது.
கற் சிலைகள் மட்டுமல்லாமல் உங்களுக்கு மார்பிளை இவங்க வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம எந்த விதமான டிசைனில் கேட்டாலும் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. கருங்கல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவாமி சிலைகள், துளசி மாடம், ஓமகுண்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வெட்டு, கல்வெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்லேயும் கூட அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. கிரானைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மி, உரலை, திருவை, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் வேஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாகவே இருந்தது. விலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஓவரால் பார்த்துடுங்க. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி விநாயகர் சிலை வந்து அங்கே ரொம்பவே அழகாக இருந்தது. நிறைய கலெக்ஷன் வந்து விநாயகர் சிலை தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செப்பரேட்டாக கூட வந்து அம்மிக்கு வந்து யூஸ் பண்ணுற குழவி வந்து கிடைக்கிது. நம்ம தனியாகவும் கூட வாங்கிக்கலாம். உரல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி சிவலிங்கம் கூட அங்கே வந்து வச்சுருக்காங்க கருங்கல்லையே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் போடுவோம் இல்லையா, அந்த கிரானைட் கல், கடப்பாக்கல் சொல்லுவாங்க இல்லையா, அது கூட அவங்க வந்து நம்ம கிச்சனுக்கு தகுந்த மாதிரி சைஸ் ஒன்றுன்னா அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நந்தி சிலை கூட அவங்க வந்து சைஸ் வாரியாக கிடைக்கிது. ஸோ மயிலாப்பூருக்கு நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் இந்த கடையை வந்து நீங்கள் வந்து ஒரு விசிட் போய் பார்த்துட்டு வாங்க. கட்டாயம் நமக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தேய்ப்போம் இல்லையா, அந்த கல் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் இருக்கக்கூடிய கல் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மார்பிள் ப்ளஸ் வந்து கிரானைட்லேயே உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது வைக்கிறதுக்கு வந்து வச்சுருக்காங்க. சிலை எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல பெரிய பெரிய சிலை கூட இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ நாகாத்தம்மன் மாதிரியே வந்து கலெக்ஷன் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ரொம்ப வந்து தத்ரூபமாக இருந்தது அந்த நாகம் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே.